வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது 12 ரூபாய் வருஷ பிரீமியத்தில் 2 லட்சம் ரூபாய் காப்பீடு எப்படி பெறுவது, அதுக்கான திட்ட விளக்கங்களை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்கலாம். தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த காப்பீடு திட்டத்தோட பெயர் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா PMSBY. இந்த திட்டத்தில் சேர்வதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 18 வயது முதல் 70 வயது வரை இருக்கக்கூடிய தனிநபர்கள் இந்த திட்டத்தில் இணைஞ்சிக்கலாம். மேலும் இந்த திட்டத்தில் இணையறதுக்கு வங்கி சேமிப்பு கணக்கு கட்டாயம் வச்சுருக்கணும். அந்த வங்கி கணக்கு வந்து தனி கணக்காகவோ அல்லது கூட்டு கணக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவோ இருக்கலாம். இந்த திட்டத்தின் மூலமாக விபத்து காரணமாக ஏற்படும் இறப்பு அல்லது உடல் ஊனத்திற்கு காப்பீட்டுத் தொகையை பெறலாம். தனிநபர் இறப்பிற்கு 2 லட்சம் வரையும் உடல் ஊனத்திற்கு 1 லட்சம் வரையும் இழப்பீட்டுத் தொகையை பெறலாம். இந்த பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் பிரீமியம் தொகை வருடத்திற்கு வெறும் 12 ரூபாய் மட்டுமே. ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே பிரீமியம் செலுத்தணும். அந்த பிரீமியம் செலுத்தக்கூடிய வழிமுறைகளையும் எளிதாக கொடுத்துருக்காங்க. பிரீமியம் தொகை வந்து ஆட்டோ டெபிட் முறையில் தானாகவே காப்பீட்டு திட்டத்திற்கு உங்களோட வங்கி கணக்கிலிருந்து செலுத்தப்படும். ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 12 ரூபாய் பிரீமியம் வங்கி மூலமாகவே எடுத்துக்கொள்ளப்படும். இந்த திட்டத்தில் 2 கண்களையும் இழப்பது அல்லது 2 கைகளையும் நிரந்தரமாக இழப்பது அல்லது 2 கால்களையும் இழப்பது அல்லது கை அல்லது காலை பயன்படுத்த இயலாமல் தவிப்பது போன்ற இழப்புகள் மற்றும் மரணத்திற்கு இழப்பீடாக 2 லட்சம் வழங்கப்படும். மேலும் ஒரு கண் அல்லது ஒரு கை அல்லது காலை இழப்பது போன்ற பகுதி இழப்புகளுக்கு 1 லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும். இயற்கை பேரழிவுகளால் ஏற்படக்கூடிய சில வரையறுக்கப்பட்ட மரணம் அல்லது ஊனத்திற்கும் இழப்பீடு உண்டு. இந்த திட்டத்தில் தற்கொலைக்கு இழப்பீடு கிடையாது. விபத்துக்கு பின்னாடி வரக்கூடிய மருத்துவ செலவுகளுக்கும் காப்பீடு தொகை எதுவும் கிடையாது. இந்த காப்பீடு திட்டம் எப்போ முடிவடையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனிநபர் 70 வயதை அடைந்தால் இந்த காப்பீடு திட்டம் முடிவடையும். உங்களோட வங்கி கணக்கை நீங்கள் மூடும் போதும் முடிவடையும். உங்களோட வங்கி கணக்கில் பிரீமியம் செலுத்த தேவையான போதுமான நிதி இல்லாத போதும் இந்த திட்டம் முடிவடையும். இந்த காப்பீட்டு திட்டத்தில் பொதுமக்கள் நிறைய பேர் ஏற்கனவே இணைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் அதில் இருக்கக்கூடிய கிளைம் எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். விபத்து அல்லது குற்றத்தினால் ஏற்படும் மரணம் அல்லது ஊனத்திற்கு இழப்பீடு பெற காவல்துறையின் FIR 30 நாட்களுக்குள்ளே சமர்ப்பிக்கணும். அதே போல் எதிர்பாராத விபத்தாக இருக்கக்கூடிய விலங்கு தாக்குதல் அல்லது மரத்திலிருந்து கீழே விழுவது போன்றதுனால ஏற்படக்கூடிய மரணம் மற்றும் ஊனத்திற்கு மருத்துவமனை அறிக்கை அல்லது சான்றிதழ் 30 நாட்களுக்குள்ளே வங்கியில் சமர்ப்பிக்கணும். இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக தனிநபருக்கு ஏற்படும் ஊனத்திற்கான கிளைம் தொகையை வந்து 30 நாட்களுக்குள்ளே வங்கி கணக்கில் செலுத்திடுவாங்க. அதே போல் தனிநபர் மரணம் அடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்களோட வாரிசு அல்லது நாமினியோட வங்கி கணக்குக்கே நேரடியாக இந்த காப்பீட்டுத் தொகை 30 நாட்களுக்குள்ளே செலுத்திடுவாங்க. இந்த காப்பீட்டு திட்டத்துக்கான கிளைம் ஃபார்ம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கிளைம் ஃபார்ம் கூடவே உங்களோட மருத்துவ சான்றிதழ், இறந்திருந்தாங்கன்னா அந்த FIR மற்றும் இதர ஆவணங்களையும் கொண்டு போய் வங்கியில் கொடுத்தீங்கன்னா 30 நாட்களுக்குள்ளே இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அந்த கிளைம் ஃபார்ம் அனுப்பிச்சிருவாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கிளைம் ஃபார்ம் கிடைத்த அடுத்த 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கான கிளைம் அமௌண்ட் உங்களோட வங்கி கணக்குக்கே வந்துடும்.
நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.